வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று இறைவணக்கம் பாடல் பதினேழு. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி. தேசம் கலந்தொரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிர் இல்லை தானே. இந்த பாடலின் பொருள், வெங்காயம் பெருங்காயம் இரண்டும் தனித்தனி மணமுடையவை. இரண்டையும் கலந்து கொதிக்க வைத்தாலும் இரண்டின் மணத்தையும் மீறி கருமை நிற வாசனை பொருளான கஸ்தூரி அதன் மணம் சிறந்து விளங்கும். அதுபோல பரம்பொருள் பார் முழுதும் கடந்து கலந்து இருப்பவன் என்றாலும் அவனை தன்னுள் தனக்கு உறவாக்கிக் கொள்வதைப் போன்று உற்ற துணை உயிருக்கு வேறு இல்லை என்கிறார் திருமூலர் பெருமான்.